வணக்கம், நான் உங்கள் கரண் France லேருந்து. மறுபடியும் இன்றைக்கு தோட்டத்துக்கு வந்திருக்கேன். ரெண்டு கிழமை பிறகு நல்ல மழை பெய்யுது, கொஞ்சம் குளிர் இருக்குது. ஆனால் நவம்பர் மாதம் குளிர் கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது போன வருஷத்தை விட. போன வருஷம்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பத்தாம் மாதத்துக்குள்ளேயே பத்தாம் மாதம் முடிகிறதுக்குள்ளேயே இந்த மிளகா கண்டெல்லாம் வாடி வதங்கி போச்சு. இப்போ வந்து நவம்பரும் தாண்டிடுச்சு, மிளகா கண்டு கொஞ்சம் நிற்கிது. இன்றைக்கு கொஞ்சம் மிளகா பிடுங்க போகிறேன். இன்னும் கொஞ்சம் வாடாத தன்மை இருக்கிறதுனால அதை அப்படியே விட போகிறேன். கொஞ்சம் நாளைக்கு பார்ப்போம். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட பூண்டு நட்டுனான், அதுவும் வளர்ந்து வந்துட்டுருக்கு, அதையும் காமிக்கிறேன். மற்ற இன்றைக்கு வந்து அந்த எருவெல்லாம் போட்டு பரப்பியிருந்தேன் நான். இன்றைக்கு அதை வந்து கொத்தி கிளறி போட்டு வாரெல்லாம் வந்து மூடி விட போகிறேன். மூடி விட்டால் வந்து புல் முளைக்காமல் இருக்கும், அதுக்காகத்தான். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த லீக்ஸ் இருக்குல்ல, லீக்ஸ் வந்து அந்த மேல் மேலே வந்து கொஞ்சம் இலையில வந்து அந்த லீக்ஸின் தாள்களை வந்து கொஞ்சம் எடுத்து விடணும். எடுத்து விட்டால் தான் கீழே வந்து தண்டு பெருசாக வரும்னு சொல்லி சொன்னது. அப்போ அதால் அதை எடுத்து விடணும். மற்றது கீழே கீழே கொஞ்சம் பழுப்பு கலராக இருக்குது. அப்போ அதால் எல்லாத்தையும் கொஞ்சத்தை எடுத்து விட போகிறேன். எடுத்து போட்டு இப்போ இந்த கொத்தி மறுபடியும் இருக்கா பரப்பி விட போகிறேன். பரப்பி போட்டு இந்த மிளகா கொஞ்சம் பிடுங்கணும், அதையும் பிடுங்கி போட்டு காமிக்கிறேன். வாங்கோ எங்கட குட்டி தோட்டத்துக்குள்ளே போவோம். பா இதான் பாருங்கள் இந்த குட்டி தோட்டம். எருவெல்லாம் போட்டு பாருங்கள், அந்த புல்லுவல் முளைக்காமல் இருக்குது. அப்போ கொத்தி பிரட்டி போட்டு அப்புறம் வந்து அடுத்த முறை வரைக்குள்ள வந்து இங்கே பாருங்கள் முன்னுக்கு படதாக இருக்குது. அதை வந்து அப்படியே மூடி விட்டால் புல் முளைக்காமல் இருக்கும். இடையில பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து இந்த லீக்ஸ் இருக்குது தானே, லீக்ஸ்ன்னு அந்த மேல் தாள் எல்லாத்தையும் வந்து கொஞ்சம் மேலால் வந்து எடுத்து விட்டேன். பாருங்கள் இப்போ எப்படி இருக்குது, கொஞ்சம் தான் கிடக்குது. ஆனால் இந்த பாருங்கள் நல்லா கீழ் தண்டுகள் வந்து நல்லா மொத்தமாக வந்துன்னு இருக்குது. இப்போ இந்த இடத்துல வந்து கொஞ்சம் எரு போடணும். அங்கே எரு இருக்கும், அதை எடுத்து வந்து போடுவோம். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இது பூண்டு பாருங்கள் எப்படி வருதுன்னு சொல்லி. இது வந்து குளிருக்கு வரக்கூடிய, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது மைனஸ் இருபது டிகிரிக்குள்ளே நிற்கும். அடுத்த வருஷம் ஜூன் ஜூலை மாதம் எடுக்கிறதுக்கு அது கணக்காக இருக்கும். பாருங்கள் எப்படி முளைச்சிருக்குன்னு சொல்லி. இந்த பக்கம் வந்து பூண்டு வந்து பெரிய பூண்டுகள் நட்ட நான். இது வந்து அந்த பூண்டில் வந்து மேலே பூத்து விதை வரும் இல்லை, அந்த விதைகள் ஆனால் நல்லா வந்திருக்கு எல்லாம். பார்க்கவே சந்தோஷமாக இருக்குது. இதில் வந்து இடைக்கிட வந்து கொஞ்சம் புல்லுகள் இருக்கும், அதுகளை வந்து அப்பப்போ பிடிங்க விட வேண்டியதான். இப்போ பின்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னுக்கு இந்த பாருங்க மிளகை குளிர்தன்மையால் கொஞ்சம் வாடின மாதிரி இருக்குது, பழுத்த மாதிரி. ஆனால் கொஞ்சம் மிளகாய் இருக்குது. இந்த கொஞ்சம் மிளகாய் எடுக்க போகிறோம். ஏன்னா விட்டால் வந்து குளிர் கூடிச்சேன்னு சொன்னால் மிளகாய் வந்து உள்ளுக்க வந்து நீர் கோத்துரும். அதனால் வந்து இன்றைக்கு எடுத்துட போகிறோம். மிளகாயம் எடுத்து போட்டு கொஞ்சம் கொத்தி பரவுவோம். இது இந்த வாழை போன வருஷம் குட்டி வாழை, இந்த வருஷம் பெரிய வாழை ஆயிடுச்சு. இது பின்னால் வந்து கொஞ்சம் உருளைக்கிழங்கு இருக்குது, பார்ப்போம். அப்புறம் தேவையை பொறுத்து எடுக்கலாம். இல்லைன்னு சொன்னால் சில நேரம் இன்றைக்கும் எடுத்து போட்டு அதை பரப்பி விடலாம்னு இருக்கிறேன்னு பார்ப்போம். நேரம் இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி செய்வோம். முதல் வந்து கொத்தி எல்லாத்தையும் கிளறுவோம்.
ஏர்முனைக்கு நேரிங்கே எதுவுமே இல்லை, இன்று நம்ம வாழ்விலே பஞ்சமே இல்லை. ஆ ஆ ஏர்முனைக்கு நேரிங்கே எதுவுமே இல்லை, இன்று நம்ம வாழ்விலே பஞ்சமே இல்லை. ஏர்முனைக்கு நேரிங்கே எதுவுமே இல்லை, இன்று நம்ம வாழ்விலே பஞ்சமே இல்லை. நெற்றி வேர்வை சிந்தினமே முத்து முத்தாக, பயிர் நெல்மணியாய் விளைந்திருக்கு கொத்து கொத்தாக. நெற்றி வேர்வை சிந்தினமே முத்து முத்தாக, பயிர் நெல்மணியாய் விளைந்திருக்கு கொத்து கொத்தாக. பக்குவமாய் அறுத்து அதை கட்டு கட்டாக, பக்குவமாய் அறுத்து அதை கட்டு கட்டாக, அடிச்சு பதற நீக்கி குமிச்சு வைப்போம் முத்து முத்தாக. ஏர்முனைக்கு நேர் இங்கே எதுவுமே இல்லை, இன்று நம்ம வாழ்விலே பஞ்சமே இல்லை. பூமியிலே மாறி எல்லாம் சூரியனாலே, பயிர் பூப்பதுவும் காய்ப்பதுவும் மாரியினாலே. பூமியிலே மாறி எல்லாம் சூரியனாலே, பயிர் பூப்பதுவும் காய்ப்பதுவும் மாரியினாலே. நாம் நேசமுடன் நாள் முழுதும் உழைப்பதனாலே, நாம் நேசமுடன் நாள் முழுதும் உழைப்பதனாலே, இந்த தேசமெல்லாம் செழித்திருக்கு நம்ம கையாலே. ஏர்முனைக்கு நேர் இங்கே எதுவுமே இல்லை, இன்று நம்ம வாழ்விலே பஞ்சமே இல்லை.
இது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏற்கனவே வந்து எரு போட்டது தானே, அதை இப்போ எல்லாம் கொத்தி பதப்படுத்தி போட்டு இந்த கிழமை அப்படியே விட்டுட்டேன்டா. இப்போ கொத்தி போட்டு இந்த குப்பை வராண்டியாலெல்லாம் சமமாக்கி போட்டு விட்டால் அடுத்த கிழமை வந்துட்டு இதை வந்து படதாவால் மூடி விட போகிறேன்னு என்ன சொன்னால் அப்புறம் வந்து புல்லுகள் வளர வலிக்கிட்டுரும். அப்போ படதாவால் மூடி விட்டால் இந்த குளிர்காலத்தில் வந்து பயிருக்கும் பாதுகாப்பு வரும், பிறகு குளிர் இருக்காது. அதனால் வந்து மூடி விட போகிறேன். வேறு என்ன பார்க்கலாம் வாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த எரு போட்ட இடத்த வந்து கொத்தி பிரட்டிட்டேன். இனி வந்து இந்த முள்ளு உராண்டியால் குப்பை உராண்டி இருக்குல்ல, இந்த குப்பை உராண்டியால் பரப்பி சமப்படுத்தி போட்டு விட்டால் பார்க்கவும் வடிவாக இருக்கும். வாரெல்லாம் வந்து மூடி விடலாம். வாங்க இப்போ இந்த குப்பை உராண்டியால் பரப்ப போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடம் வந்து எல்லாம் கொத்தி இப்போ குப்பை உராண்டியாலெல்லாம் பரவி விட்டேன். பாருங்கள், எருவெல்லாம் கலந்துருச்சு. அப்போ இன்னொரு ஒரு கிழமை விட்டால் வடிவாக உள்ளே இறங்கிடும். அதுக்கப்புறம் வந்து இந்த படத்தால் மூடி விட்டால் புல்லெல்லாம் முளைக்காது. இனி வாங்க வாங்கல போயிட்டு மிளகாய் பிடுங்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓரளவு மிளகாய் இருக்குது, பிடுங்கி எடுப்போம். விட்டால் வந்து அப்புறம் குளிர் பிடிச்சதுன்னு சொன்னால் அப்புறம் பழுதா போயிடும், தண்ணி கோத்துரும். இருக்குது எப்படியும் ஒரு அரை கிலோ பிடுங்கலாம். சந்தோஷம்தானே என்ன, பதினோராம் மாதமும் இந்த குளிருக்குள்ள வந்து மிளகாய் கிடைக்கிறன்றது ஒரு பெரிய விஷயம். அதான் சரியாக சரியாக பராமரித்தா கண்டிப்பாக அதுக்கான பலன் கிடக்கு. அது வந்து இந்த நேராக கண் முன்னாக பார்க்கக்கூடியதாக இருக்குது. மிளகா எல்லாத்தையும் பிடுங்கி போட்டு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்களா, ஒரு சும்மா ஒரு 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 செடியில் பிடுங்கவே இவ்வளோ வருது. அப்போ இன்னும் கொஞ்சம் பிடுங்கினா நிறைய வரும். பிடுங்கி போட்டு காமிக்கிறேனே. இந்த உருளைக்கிழங்கு வந்து அந்த லிமாஸ்ன்னு சொல்லி அந்த நத்தை இனம் இருக்குல்ல, அது சாப்பிடுது. இந்த பாருங்க, மேலே உள்ளதை சாப்பிட்ருச்சு. எடுத்து விடுவோம், கொஞ்சம் தான் கிடக்க எடுத்துட போகிறோம். என்னதுன்னா அது பெருசாக இல்லை, இருக்கிற மாதிரியும் இருக்குது, இல்லாத மாதிரியும் இருக்குது. சும்மா இடத்த வீணாக்குது. சின்ன சின்ன குட்டி குட்டி கிழங்கா இருக்குது, சும்மா வச்சு போட்டு சாப்பிடலாம். ஓரளவு கொஞ்சம் கிடக்குது, மிச்சத்தை வந்து சாப்பிட்டுருச்சு. நிறைய உருளைக்கிழங்கு வந்து சும்மா அந்த கடைசியாக கிடந்தது நட்டது தானே, அதனால் வந்து பெருசாக அந்த அதுக்கான வளர்ச்சி இல்லை. இருந்தாலும் விடுவோம், விடக்கூடாது. கிடக்கிறத எடுப்போம். ஆ பெரிய கிழங்கு கிடக்கு, பெரிய கிழங்கு கிடக்கு, பரவாயில்ல. ஆ இங்கே அதான் அந்த எப்படியும் எங்களுக்கு ஏமாற்றம் இருக்காது பெரும்பாலும், ஏதோ ஒரு விதத்தில் வந்து வரும். இதை எல்லாம் எடுத்து போட்டு கொத்தி கிளறி விட்டா கிடக்கு. எப்படியும் ஒரு ஒரு பத்து பன்னெண்டு உருளைக்கிழங்கு நட்டாது எப்படியும் ஒரு ஒரு கிலோவுக்கு மேலே வரும். இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்த பின்னால் கொஞ்சம் உருளைக்கிழங்கு இருந்ததை எடுத்துட்டேன். ஒரு ரெண்டு கிலோ கிட்ட வரும். குளிர்காலத்துலேயும் அதுவும் நவம்பர் மாதத்துக்கு பிறகு, பதினோராம் மாதத்துக்கு பிறகு கிடைக்கிறதுன்றது ஒரு அதிசயம்தான். அதுவும் இல்லாமல் நான் ஜூலைக்கு பிறகு நட்டேன். ஏழாம் மாதத்துக்கு பிறகு கிட்டத்தட்ட எட்டாம் மாதத்தில் நட்டது. விட்டால் வந்து அந்த இது இருக்குது தானே லிமாஷ், அதாவது வந்து என்ன சொல்கிறது, நத்த மாதிரி அது சாப்பிட்ரும். இப்போ வந்து இதெல்லாம் கொத்தி சாரி பரப்பிட்டேன். அப்புறம் வந்து கொஞ்சம் உரம் எரு எரு கொண்டு கொஞ்சம் போடணும். மிளகா கண்டில் வந்து இன்னும் பிஞ்சு கிடக்குது. பிடுங்க பிடுங்க இருக்குது. சிலது தெரியாமல் மறைஞ்சிருக்கு தானே, பச்சையாக இருக்கிறதுனால இப்போவும் பூத்து கொண்டு இருக்குது. இந்த குளிர்காலத்துலேயும் பூக்குது, ஆச்சரியம்தான். அனையும் இந்த பதினோராம் மாதம் வரைக்கும் பறவை இல்லாமல் எடுக்கலாம் போல இருக்குது. என்ன கொஞ்சம் பிஞ்சுகள் எல்லாம் நிறைய கிடக்குது. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்க, நீங்களே பாருங்க, ஒரு ரெண்டு கிலோ உருளைக்கிழங்கு வந்திருக்கு. பெருசும் இருக்குது, சின்னதும் இருக்குது. சந்தோஷம் தானே. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அரை கிலோ பச்சை மிளகாய் பாருங்க. பதினோராம் மாதத்துக்கு பிறகு இந்த குளிருக்குள்ளேயும் அதை சரியாக பராமரிக்கல வந்து நல்ல பலன் கிடைக்குது. பார்க்கவே சந்தோஷமாக கிடக்கு, அட்டகாசம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ எல்லாம் சுத்தம் பண்ணிட்டேன் பாருங்க. அங்கேருந்து எல்லாம் சுத்தமாகவே இருக்குது. இதில் வந்து பூண்டு உள்ளி இருக்குது. அதோட வந்து இப்போ எடுத்த பச்சை மிளகாய், உருளைக்கிழங்கு, என்னோடய குடி தோட்டம். முடிஞ்ச வரை நேரம் கிடைக்கும் போது வந்து செய்கிறது தானே, சந்தோஷமாக இருக்குது. வேறு என்ன, எங்களோட குடி தோட்டம் ஒரு சின்ன ஒரு பதிவு உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திப்போம். பாய்.